ஆனா கர்த்தர் அவர்களோடு பேசுறது, நீ என்ன பண்றாய், நீ எங்க போற, உன்னுடைய வாழ்க்கையில நீ என்ன செய்யணும் திட்டம் வச்சிருக்க. இந்த கேள்வி தேவன் நம் ஒவ்வொரு இடத்துல கேட்டார்னா நமக்கு என்ன பதில்? எல்லாரும் சொல்லுவாங்க, என்னுடைய ஆஸ் அ உமன், ஸ்திரீகள், நம்மளுடைய வேலை என்ன? வீட்டில் குக் பண்ணணும், நம்மளுடைய காரியங்கள், சில காரியங்கள் வீட்டில் கண்ணு பார்க்க வேண்டியது இருக்கு. சிலர் வந்து ஒர்க்கிங் விமனாக இருக்காங்க. ஸோ ஒர்க்கிங் விமன் என்ன பண்ணுறாங்க? அந்த ருட்டீன் லைஃப், நீ எங்கேருந்து வருகிறாய், நீ எங்கே போகிற, what are you heading towards? இந்த கொஸ்டினை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. I welcome your answers. ஏன்னா I would like to learn. நானும் கற்றுக்க வேண்டியது உங்கள் மூலியமாக என்னன்றது நான் பார்க்குறேன். Where are we going? தெய்வத்தூதன் அதானே கேட்குறாரு ஆகார் இடத்துல, நீ எங்கேருந்து வர, நீ எங்கே போறா, நீ எங்கே போறாய்? அந்த கேள்விக்கு she was clueless. அதுதான் அங்கே பார்க்குறோம். ஆகார் எங்கே போறான்னு தெரியலையே. அவங்க நாச்சி அந்த எஜமாட்டி வந்து கொடூரமாக நடத்துனாங்கன்னு அதுலேருந்து எஸ்கேப், அவ்வளோதான். ஆனால் எங்கே போகிறோம் தெரியல உங்களுக்கு. அண்ட் படிங்கம்மா
நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார்.
ஒரு நிமிஷம். தேவதூதர் ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ஆகார் அம்மா என்ன பண்ணுறாங்க? ஒரு பதில் தான் வருது அவங்களுக்கு, ரெண்டாவது பதில் கிடையாது. நாச்சிமாராகிய சாராய்கிட்ட நான் வரேன், அவ்வளோதான். நீ எங்க போறாய் என்று கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? தேவனுடைய அழைப்புல நம்ம எங்க இருக்கோம்? அந்த பரிபூர்ணமான காரியத்துக்குள்ள நம்ம இருக்கோமா, இல்லாட்டி சூப்பர்ஃபிஷியலா இருக்கிறோமா? சிந்திங்க தேவ ஜனமே. இன்றைக்கு தேவன் நம்ம இடத்துல வந்து கேட்பார்னா, நீ எங்க இருக்கிறாய், நீ எங்க போக போகிறாய்? இந்த கேள்விக்கு நமக்கு பதில் உண்டா? படிங்கம்மா.
பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாயிருப்பான். அவனுடைய கை எல்லாருக்கும் விரோதமாகவும் எல்லாருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு, நீர் என்னை காண்கின்ற தேவன் அல்லவா, தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு பெயர் லாகாய்ரோயி எனப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. ஆகார் ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். ஆபிரகாம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிட்டான்.
சரி, டைரக்ட் இன்டர்வென்ஷன் ஃப்ரம் காட். தேவ தூதனை முகமுகமாய் கண்ட ஹாகார். நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம போகிற பாதை கரடு முரடான பாதையாக இருக்கும், கண்ணீர் நிறைந்த பாதையாக இருக்கும், மிக வேதனைகள் எத்தனையோ பேர். ஏன்னா நான் நிறைய ஸ்திரீகள் மத்தியில் பேசுகிறனால ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அங்கலாய்ப்பை சொல்லும்போது வேதனை, கண்ணீர், கஷ்டம், தன் புருஷன்மார் அவங்கள கொடுமையாக நடத்துறது. எத்தனையோ குடும்பத்தில் குடும்ப தலைவர்கள் குடி போதையிலையும் கெட்ட வழக்கத்திலையும் இருக்கிறது நிமித்தம் மனைவிமார்களை கடுமையாய் நடத்துகிறார்கள். அன்பு இல்லைம்மா, அவங்க பேசுறது தான். அன்புக்கு தவிர மற்றது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம். அந்த அன்பு இருந்துச்சுன்னா அந்த குடும்பமே பரலோகமாக இருக்கும். இதுதான் ஸ்திரீகள் இடத்துல நான் கேட்குற வார்த்தைகள். சிலருக்கு நல்ல குடும்பங்கள் உண்டு, ஆனால் சில குறைகள் உண்டு. தங்களுடைய குடும்பம் கட்டப்படாதபடிக்கு, பிள்ளை இல்லாதபடிக்கு அந்த பகுதியில் அவங்களுக்கு வேதனைகள் இருக்கு.
இதை நோக்கி பார்க்கும்போது ஹாகார் அந்த சிச்சுவேஷனை விட்டு ஓடுறாங்க. எனக்கு இது வேண்டான்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. மிகுந்த இரக்கம் தேவன் அந்த அம்மா மேல இருந்தது நிமித்தம் அந்த இடத்துல தேவன் வழியில காண்கிறார். அதுதான் ஆகாரமா சொல்றாங்க, நீர் என்னை காண்கிற தேவன். அந்த அம்மா போற கடுமையான பாதையை தேவன் காண்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த அம்மாவுடைய வயிற்றுல வளருகிற கரு தன்னுடைய பிரியமான அப்ராமுடைய வித்தாக காணப்படுகிறது. அந்த இடத்துல தேவன் என்ன சொல்றாரு? உன்னை திரளாய் நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன், மிக திரளாய் ஆசீர்வதிக்க போறேன். அதான் தேவன் சொல்றார். Exceedingly I'm going to bless your inheritance என்றார் தேவன். ஆம்பிளிஃபைட்ல அப்படிதான் சொல்லப்படுது. ஏன்னா தேவனுடைய வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ஸோ the first promise அவருடைய வார்த்தையில வந்தது. சராயோட மிஸ்டேக்னால அந்த வித்து ஹாகார் மூலியமா வருது. அதை வரும்போது தேவனுடைய வார்த்தை, தெய்வ தூதனானவர் சொல்றார், உன்னை ஆசீர்வதிக்க போறேன். அப்போ அந்த அம்மாக்குள்ள ஒரு ஹோப் வருதுங்க. அது வரைக்கும் அந்த ஹோப் இல்லாம இருந்தாங்க. எங்க போறேன்னு தெரியாம தானே இருந்தாங்க. பதில் வரலையே, வேர் are you going கேட்கும் வந்து எங்க போகிறாய், பதில் இல்லை அம்மா கிட்ட. இந்த தேவ தூதனுடைய வார்த்தை கேட்ட பிறகு அவர்களுக்குள்ள ஒரு ஹோப், ஒரு நம்பிக்கை. தேவன் சொல்றார், உனக்கு கருவில உருவாகி இருக்கிறது ஒரு ஆண் பிள்ளை. அதுக்கு இங்கிலீஷ்ல அவர் பேருக்குண்டான அர்த்தம் இஸ்மேலுக்கு காட் கோ, காட் ஹியர்ஸ். இஸ்மவேலின் பேர் வை. கிளியரா சொல்லி அனுப்புறார். நீ போ, you have to go back to your mistress. நீ உன்னுடைய சராய் வீட்டுக்கு போய் தான் ஆகணும், எஜமாட்டி வீட்டுக்கு போய் தான் ஆகணும் என்ற வார்த்தை வந்தாச்சு. வந்த பிறகு அம்மா போறாங்க. நினைச்சு பாருங்க, அந்த வீட்டை விட்டு ஓடி போறாங்க. அந்த வீட்டுக்குள்ள போகும்போது அதுவும் கடுமையா நடத்தின எஜமாட்டி வீட்டுக்கு போறாங்க. அந்த அம்மா போகும்போது அந்த அம்மா வெல்கமா பண்ணிருக்க போறாங்க? நிச்சயமாவே கிடையாது.
ஆனா ஆகார் அம்மா தன்னை தாழ்த்தி போறாங்க. அதுக்கு தான் அந்த வசனம் படிச்ச 34ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை எடுத்து வாசிங்கம்மா. தாழ்த்திட்டு போறாங்க. அந்த தாழ்மைக்குண்டான பதில் தான் அந்த அம்மா அந்த ஃபுல் ப்ரெக்னன்சி சைக்கிள்லையும் அவங்க ஹோல்ட் பண்ண அந்த வேர்டு. வாசிங்கம்மா.
கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதைக் கேட்டு மகிழுவார்கள்.
இப்போ யாரெல்லாம் சிறுமைக்குள்ள இருக்கீங்களோ, ஆகார் அம்மாவுடைய வாழ்க்கை ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நமக்கு. அந்த அம்மா சிறுமைப்பட்டாங்க. ஒரு வேலைக்காரி, கடுமையாய் நடத்தப்பட்டவள். ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் அந்த கடுமையான வேலைக்காரியுடைய அடுத்த எக்ஸ்டென்ஷனுக்குள்ள செக்ஷுவலி அப்யூஸ்டுன்னு சொல்லலாம். அந்த வேர்ட் சொல்லலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அந்த அம்மா was forced to carry the baby. என் வேலைக்காரி மூலியமா எனக்கு பிள்ளை வேணும்னு சொல்லிட்டு தன்னை ஒப்பு கொடுக்க வச்சாங்க சாராய் அம்மா. அதுக்கும் அந்த அம்மா அனுசரிச்சு போயிருக்காங்க. போய் பிள்ளையே பெற்றெடுக்கிறாங்க. கர்த்தர் இந்த எல்லா சிறுமையின் பாதையிலையும் ஆகார் அம்மா கூட இருந்திருக்காங்க. கர்த்தர் கூட இருந்தது ஃபர்ஸ்ட் டைம். தேவ தூதனானவர் அங்க வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குறாங்க. மன தைரியம் வருது. போய் சாராய் அம்மாவை போய் ஃபேஸ் பண்றதுக்கு. இப்ப நம்மளுடைய லைஃப் சேலஞ்சஸ்ல நம்ம ஃபேஸ் பண்றது என்னவா இருக்குமோ, எப்படி இருக்குமோ என்ற பயம் இல்லாதபடிக்கு அந்த அம்மா தைரியமா போறாங்க. போறதுக்கு முன்னதாக சொல்றார், நீர் என்னை காண்கிற தேவன் சொல்லி அவங்களுக்குள்ள தேவனுடைய ரிலேஷன்ஷிப்பை ஸோ பர்சனலா எடுத்துக்கிறாங்க, இன்டிமேட்டா எடுத்துக்கிறாங்க. அது வரைக்கும் எகிப்துலேருந்து வந்த ஒரு அடிமை பெண்ணுக்கு ஆண்டவர் தெரியாது, ஆண்டவர் யாருன்னு தெரியாது. ஆனா இந்த டைம்ல அவங்க ஃபேஸ் பண்றாங்க தேவனுடைய இன்டர்வென்ஷனை. மாம்சமான யாவருக்கும் தேவன் என்றது இதுதான் உண்மை. நீங்க எந்த மதமா இருக்கலாம், நீங்க எந்த ஜாதியா இருக்கலாம், நீங்க எந்த தேசமா இருக்கலாம், ஆனால் மாம்சமான யாவருக்கும் தேவன் என்பதை ஆகார் அம்மா மூலியமாக நம்ம இந்த போர்ஷன்ல இன்னும் திட்டம் தெளிவா கர்த்தர் நமக்கு காண்பிக்கிறார். எகிப்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? தேவனை தெரியாது இல்லைங்களா? அவங்களுக்கு யாரு தேவன், சர்வ வல்லமையுள்ள யெகோவா தேவன் யாருன்றது தெரியாது. யாவே யாரும் எனக்கு தெரியாது. ஆனா அந்த வனாந்திரத்துல நம்ம வாழ்க்கை பாருங்க, என்ன வனாந்திரமான ஒரு சூழ்நிலை, கரடு முரடு, கண்ணீர், எத்தனையோ போராட்டங்கள் இருந்த ஆகாருடைய வாழ்க்கையை மாற்றி களிப்பாய் மாற்றினதை போல நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் விதமாக செய்வார். விசுவாசிங்க, அதுதான் நமக்கு முக்கியமானது. அப்ராம் விசுவாசித்தார். அந்த விசுவாசத்தை நிமித்தம்தான் அந்த தேசத்தை விட்டு வெளியில தைரியமா வராரு, தேவனுடைய வார்த்தையை நம்பி. முதலாவது கீழ்ப்படிதல், ரெண்டாவது விசுவாசம். அதே போல இந்த அம்மாவும் கீழ்ப்படிந்தாங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த கொடூரமாய் நடத்தின அந்த நாச்சிமா கிட்ட போறாங்க. போய் கீழ்ப்படிந்து தன்னை தாழ்த்தி அந்த வீட்டுல இருக்காங்க. அந்த தேவனுடைய வார்த்தை சொன்னபடியே ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. அந்த ஆண் பிள்ளையை அவர் தேவன் கொடுத்த நாமம் இஸ்மவேல். எல்லா ஜனமும் தேசமும் இவருக்கு விரோதமா நிற்கும், இவரும் எல்லா தேசத்துக்கு விரோதம் நிற்பார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே இன்றைக்கும் இந்த வார்த்தை சத்தியம் உள்ளதாக இருக்கு. தேவஜனமே, இன்னொரு எபிசோட்ல நான் வந்து சந்திக்கும் போது கர்த்தர் மறுபடியும் எவ்விதமாக ஆகாரை காண்கிறார் என்பதை நம்ம பார்க்க போறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் என்னை காண்கிற தேவன், இந்த வார்த்தையை நீங்க மனதுல வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் என்ன போராட்டமா இருந்தாலும் என்ன கண்ணீரா இருந்தாலும் சரி, பழையதெல்லாத்தையும் விட்டுடுங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை காண்கிறார், என் சூழ்நிலை காண்கிறார், நான் இருக்கிற நிலைமை என்னை காண்கிறார்னு சொல்லிட்டு அவருக்கு முன்பாக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது நிச்சயமாகவே ஒரு பரிபூர்ண சமாதானத்துக்குள்ள நீங்க நிச்சயமாக இருப்பீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கள் உமக்கு மட்டும்தான் ஆண்டவரே. ஒரு மனுஷனை புழுதியிலிருந்து உயர்த்துகிறவர் நீர் கர்த்தாவே. அந்த மனுஷனை உயர்த்தி மாமனிதனாக மாற்றுகிறவரும் நீர். நீங்க காண்கிறதெல்லாம், நீங்கள் எதிர்பார்க்கிறதெல்லாம் உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை நாங்க வாழ்றோமா, உமக்கு கீழ்ப்படுகிறோமான்னு சொல்லி தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க ஆண்டவரே. அவ்விதமாக நாங்கள் யாவரும் கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மை முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு உமக்கு ஆராதனை செய்யறது மாத்திரம் இல்ல, உமக்கு கீழ்ப்படிந்து கடைசி மூச்சு பரியந்தம் உமக்கு பிரியமாய் நடக்கிறவர்களாக மாற்றுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.